ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா eleventh சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிருபர் செய்தியாளர், வாசகர் படிப்பவர். நிருபர் செய்தியாளர், வாசகர் படிப்பவர். பத்திரிகை இதழ், பத்திரிகை இதழ். ஆச்சரியம் வியப்பு. விஞ்ஞானம் அறிவியல். விஞ்ஞானம் அறிவியலுங்கிறது இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லேயே பார்த்துருப்போம் நிறையா. சித்திரம் ஓவியம். சித்திரத்துக்கு தமிழ் சொல், அதுக்கு இணையான தமிழ் சொல் என்னது? ஓவியம். சந்ததி வழித்தோன்றல். உத்தேசம் கருதுகை. உத்தேசத்துக்கு இணையான தமிழ் சொல் என்னது? கருதுகை. அபிவிருத்தி மிகு வளர்ச்சி. அபிவிருத்திக்கு இணையான தமிழ் சொல் மிகு வளர்ச்சி. தேசம் நாடு. தேசத்துக்கு இணையான தமிழ் சொல் என்னது? நாடு. அப்போ தேசங்கிறது பிறமொழி சொல், நாடுங்கிறதான் தமிழ் சொல். விமர்சனம் திறனாய்வு. விமர்சனம் திறனாய்வு. சுதந்திரம் விடுதலை. பரிவாரங்கள் உறவினர்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். பரிவாரங்கள்னால் பிறமொழி சொல், உறவினர்கள்ன்றதான் தமிழ் சொல். வசூல் தண்டல். வசூலுக்கு இணையான தமிழ் சொல் என்னது? தண்டல். ஜாமீன் பிணை. பிரசுரித்தல் வெளியிடுதல். பிரசுரித்தல் வெளியிடுதல். தீர்மானம் முடிவு. ஸோ இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது எதுன்னு சொல்லி பார்த்தோன்னா வசூல், தண்டல், பிரசுரித்தல் வெளியிடுதல், ஜாமீன் பிணை, பரிவாரங்கள் உறவினர்கள், தேசம் நாடு, அபிவிருத்தி மிகு வளர்ச்சி, உத்தேசம் கருதுகை, வாசகர் படிப்பவர், நிருபர் செய்தியாளர். இதுதான் eleventh சிறப்பு தமிழில் இருக்குது இருக்கக்கூடிய பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். twelfth standard பழைய புக்கில் இருக்கக்கூடியதான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது eleventh சிறப்பு தமிழில் பார்த்தோம். இப்போ twelfth old தமிழ் புக்கில் இருக்கக்கூடியதான் பார்க்க போகிறோம். திருவரங்கம் ஸ்ரீரங்கம். திருவரங்கம் ஸ்ரீரங்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் twelfth old தமிழ் புக்கில் இருக்க தான் பார்க்க போகிறோம். திருவரங்கம் ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருமறைக்காடு வேதாரண்யம். திருமறைக்காடு வேதாரண்யம். திருமுதுகுன்றம் பழமலை விருத்தாச்சலம். திருமுதுகுன்றம் பழமலை ரெண்டுக்குமே தமிழ் சொல் என்னது? விருத்தாச்சலம். அங்கையர்கண்ணி மீனாட்சி. அறம் வளர்த்தால் தர்ம சம்ச சம்வர்த்தினி. அறம் வளர்த்தால்னா என்னது? தர்ம சம்வர்த்தினி. எரிசின கொற்றவை ரௌத்திர துர்க்கை. அங்கையர்கண்ணி மீனாட்சி, அறம் வளர்த்தால் தர்ம சம்வர்த்தினி, எரிசின கொற்றவை ரௌத்திர துர்க்கை.
ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர். ஐயாரப்பர் பஞ்சநாதீஸ்வரர். குடமூக்கு கும்பகோணம். வால் நெடுங்கண்ணி கட்கநேத்ரி. நீல் நெடுங்கண்ணி விசாலாட்சி. நீல் நெடுங்கண்ணினா என்னது? விசாலாட்சி. வால் நெடுங்கண்ணினா கட்கநேத்ரி. செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீச்சுரர். செம்பொன் பள்ளியார்னா என்னது? சொர்ணபுரீச்சுரர். யாழினும் நன்மொழியாள் வீணா மதுரபாஷினி. எவ்வளோ அழகான தமிழ் பாருங்க. யாழினும் நன்மொழியாள் வீணா மதுரபாஷினி. யாழினும் நன்மொழியாள் வீணா மதுரபாஷினி. தேன்மொழி பாவை மதுரவசினி. தேன்மொழிப்பாவை மதுரவசனி. பழமலை ந நாதர் விருத்த விருத்தகிரீச்சுவரர். பழமலைநாதர் விருத்தகிரீச்சுரர். ஸோ நெக்ஸ்ட்டு டுவெல்த்து ஓல்டில் இருக்கக்கூடிய அலுவலக சொல்லுக்கு தமிழாக்கம். அலுவலக கலைச்சொல்லுக்கு தமிழாக்கம் டுவெல்த் ஓல்டில். ரெக்கார்டு ஆவணம். ரெக்கார்டு ஆவணம். செக்ரட்டரி செயலர். மேனேஜர் மேலாளர். ஃபைல் கோப்பு. ப்ரொனோட் ஒப்புச்சீட்டு. பால்கனி முகப்பு மாடம். பால்கனிக்கு தமிழ் சொன்னது முகப்பு மாடம். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. டிசைன் வடிவமைப்பு. சாம்பியன் வாகை சூடி. சாம்பியனுக்கு அழகான தமிழில் பாருங்கள், வாகை சூடி. விசா நுழைவு இசைவு. விசா நுழைவு இசைவு. டெலிகேட் பேராளர். டெலிகேட்னா என்னது? பேராளர். ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து. ப்ரொபோசல் கருத்துரு. ப்ரொஃபஷல்னா என்னது? கருத்துரு. ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம். ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம். விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. ப்ரீஃப் கேஸ் குறும்பெட்டி. ப்ரீஃப் கேஸ் குறும்பெட்டி. லம்சம் திரட்சித் தொகை. லம்சம் திரட்சித் தொகை. மெயின் ரோடு முதன்மைச் சாலை. மெயின் ரோடுக்கு தமிழ் என்னது? முதன்மைச் சாலை. புரோட்டோகால் மரபு தகவு. புரோட்டோகால் மக மரபு தகவு. செக்கு காசோலை. ரசீது பற்றுச்சீட்டு. ஸோ இது டுவெல்த்தில் அலுவலக கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ரசீதுனா பற்றுச்சீட்டு, செக்னா காசோலை, புரோட்டோகால்னா மரபு தகவு, மெயின் ரோடு முதன்மை சாலை, லம்சம் திரட்சி தொகை. லம்சம் திரட்சி தொகை. ப்ரீஃப் கேஸ் குறும்பெட்டி. விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம். ப்ரொஃபஷல் கருத்துரு. ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து. டெலிகேட் பேராளர். விசா நுழைவு இசைவு. சாம்பியன் வாகை சூடி. டிசைன் வடிவமைப்பு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. பால்கனி முகப்பு மாடம். ப்ரொனோட் ஒப்புச்சீட்டு. ஃபைல் கோப்பு.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.